திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு முன்னால் இருக்கின்றோம். திருகோணமலை பொது வைத்தியசாலையில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக திருட்டுச் சம்பவங்கள் இடம்பெற்று வருகின்றது. இன்று வியாழக்கிழமையும் இந்த தாயினுடைய கையடக்க தொலைபேசி திருடப்பட்டுள்ளது. இது குறித்து நாங்கள் நேரடியாக இந்த தாயிடம் எவ்வாறு இந்த சம்பவம் நடந்தது பற்றி நாங்கள் தற்பொழுது கேட்டறிவோம். அம்மா, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க.
இது நான் மருந்தெல்லாம் எடுத்துட்டு போயிட்டேன். போய் அந்த பிள்ளையார் கோயிலை கும்பிட்டு வர அவன் வெளியே நின்றவன் ஒரு மோட்டார் சைக்கிள். என்ன தெரியுமான்னு கேட்டான். தெரியாதுண்டு நான் சொன்னேன். யாருன்றது குமார் பேருன்னு சொன்னான். ஆ குமாரா நீ நின்று உங்களோட வெளிநாட்டில் இருக்கிற மகனோட நான் கதைக்கிறேன், நான் ரமேஷுடன். ஆ கதைக்கிறீங்களா தம்பிட்டு கிளீன கொப்பியை கேட்டான், கொடுத்தேன். இந்தியாவில் கொண்டு வந்தேன். பேருந்து கொண்டு வந்து சொன்னார், உங்களுக்கு ஒரு எச்சு எடுக்கணுமா வாங்க டாக்டர் சொல்லிட்டா உடனடியாக எடுத்துட்டு வரட்டாமண்டு வாங்கம்மான்னு சொல்லி சரி என்று அப்போ வாண்டா ஒரு கடையில் போய் இது கருத்த அப்படி ஒரு கருப்பு பேக்கும் இந்த மேசும் அவரும் ஒரு மேஸ் போட்டாண்டு வாங்க மாட்டேன். நான் அவர் அப்படி என்றால் நான் அவர் இப்படின்னா நான் அங்கே வந்தேன். இதுக்குள்ள வைங்கம்மா உள்ளுக்க விட மாட்டான்னு கொண்டு அந்த மருந்து இடத்துல நிறுத்தி போட்டு போனவர் போனவர் தான் இது போன்.
அம்மா, அந்த போண்ட விலை எவ்வளவு வரும்? அண்ணா, எவ்வளவு அந்த போன் விலை?
1,03,000 ரூபா. மகன்காரன் கொண்டு 3000 ரூபா மகன்காரன் பண்ணி கொடுத்தது.
1 லட்சத்தி மகன்காரன். அம்மா, என்னத்துக்கு அவன் இந்த திருவண்ணாமலை ஹாஸ்பிட்டலுக்கு எத்தனை மணிக்கு வந்தீங்க? அது சம்பந்தமா சொல்லுங்களேன்.
நான் 8:30க்கெல்லாம் இங்கே வந்துட்டேன். வந்து 10:30க்கெல்லாம் முடிஞ்சு அங்கே போயிட்டேன்.
என்னத்துக்கு வந்தீங்க ஹாஸ்பிட்டலுக்கு?
கிளினிக் கிளினிக் கொப்பி மருந்துகள் எல்லாம்.
கிளினிக், இன்னைக்கு கிளினிக் நாள் என்ன? அவர் என்ன மாதிரியான உடுப்பு உடுத்திருந்தவர்?
அதான் வெள்ளை உடுப்பு, வெள்ளை அரக்கை ஷர்ட், வெள்ளை ஜீன்ஸ்.
வெள்ளை உடுப்பு, அரக்காய் ஷர்ட். அப்ப அவர் வேற என்ன சொன்னவர் உங்கள்ட்ட?
நான் இங்கே வேலை செய்கிறதாம்னு சொல்லி
ஆஹா, அப்ப உங்களோட போன் மட்டும் தான் களவு போனது.
போன் கிளினிக் கொப்பி மருந்து பர்ஸுக்குள்ள காசு 150 ரூபா இருந்தது.
காசு எவ்வளவு மட்டும் இருந்தது? 150 ரூபா. இன்றைக்கு இந்த அம்மாக்கு நடந்த சம்பவம் மாதிரி இனி வரும் காலங்களில் நடக்காம இருக்கிறதுக்கு நாங்க செய்ய வேண்டியது, திருகோணமலை ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க யாராவது வந்தா உங்களுக்கு தெரியாத ஆட்களோட உங்களோட பிள்ளைகள்லையோ உங்களோட உறவினர்களையோ பேர்களை சொன்னால் கூட நீங்க தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. இப்ப திருகோணமலை ஹாஸ்பிட்டல்ல வித்தியாசமான முறையில நோயாளர்களிடம் திருட்டு சம்பவம் நடக்குது. அதால யாரும் யாரையும் நம்ப வேண்டாம். உங்களுக்கு அப்படி உதவி என்று சொன்னா செக்யூரிட்டி ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்களோட உதவியுடன் நீங்க உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள முடியும். அதோட நீங்க போர்டுகளில் வேலை செய்யற நர்சிங் ஆபீசர்ஸ், அதே மாதிரி அங்க வேலை செய்யற கடமையில் உள்ள யூனிஃபார்ம் போட்டு அங்க வேலை செய்யற ஆட்கள் என்று சொல்லி தெரிஞ்சா மட்டும் நீங்க உங்களுடைய உதவிகளை பெற்றுக்கொள்ளுங்க. ரோட்ல இருந்து வார ஆட்கள்ட்ட உதவியை பெற்றுக்கொள்ள தேவையில்லை. ஆனாலும் இன்றைக்கு நடந்த சம்பவம் வெளியில இருந்து வந்த ஒரு ஆள் தான் இப்படியான சம்பவத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி வைத்தியசாலை தரப்பு சொல்லுது. இதுக்கு முதல்லையும் தோப்பூர்ல இருந்து வந்ததாக சொல்லி இந்த இவ்வாறான மோசடியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். நீங்க உங்களுடைய உறவினர்களை சொல்லுங்க, திருகோணமலைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா வேற யாரும் தெரியாத ஆட்களோட கதைக்க வேணாம், திருடர்கள் இருக்கிறாங்க, புதிய புதிய விதத்துல திருட்டுத்தனம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லுங்க.
சரியாம்மா? உங்களோட பொருட்களை பெற்று தாரத்துக்குரிய நடவடிக்கையை போலீசார் இப்பொழுது முன்னெடுத்து வராங்க. யோசிக்க தேவையில்லைம்மா, சரியா?